முடித்து பன்னிரெண்டு வருஷம் ஆச்சுடா கல்லு.
ஐயோ பாவம், மதமும் டிரைவரா
நீ ஏப்பா அழுவுற? அண்ணனே கல்யாணம் செய்து
மூச்சு. அவரு பாரு, அவரு வந்தது சாக்கு வச்சு போடுத்து தூங்கணுத்து. இப்ப ஏந்திச்சு ஒண்ணு கூட சாக்கடை வீட்டுக்கு போக போகுது. ஐயா நீ ஒருத்தரும் சொல்ல வேணாம், ஏந்திச்சு போ, முடிஞ்சு போச்சு, நாடகம் முடிஞ்சு போச்சு போ.
யாரு சண்டை பிடிக்க போறா?
ஏன் ஒருத்தர் சண்டை பிடிக்கிறப்போ தடி ஓ தடி ஏந்திச்சு கேள்வி தடியை காணு தான் தேடுதா?
அதுல இப்ப வராது. இந்தா
முதல்ல ஏஞ்சி வீட்டுக்கு போறதுக்குள்ள விடிஞ்சு போடு கரெக்டா போ. இந்தா சார்
இங்க பாதி எடுப்பாங்க. ஏன் மந்திரி, என் பதி என்று சொல்லக்கூடிய மன்னவரை கல்யாணம் செய்து நான் பிள்ளை இல்ல பாவியான.
கல்யாணம் செய்து
நான் பிள்ளை இல்ல பாவியான. நான் பெருமாவி அருளாடி. நான் மைதான் இல்ல பாவியான.
மாப்படையூர்னா மங்களூர் ஆச்சு. நம்ம பாண்டிய பொண்ணு கட்டின ஊர் என்ன?
நான் மைதான் இல்ல பாவியான.
ஆ, அது மாப்புதூர், மாப்படையூர் எல்லாம் மங்களூர் விட்டு எல்லாம்.
நான் மகபாவி அருளையா. எனக்கு வட்டியில போட்ட சாதா.
அப்பா அப்பா பாப்பா பெத்த பெத்த பிள்ளை மாதிரி தான். இந்த ஊரா வெளியூரா? வெளியூர். என்ன ஊரு?
ஓய், கட்டைக்காரன் சொல்லி தண்ணி ஊற்றி ஊற்றுங்கம்மா, எல்லாம் தூங்குறாங்க.
உங்க ஊராப்பா? எப்பா உங்க ஊரா? ஓ தனியா ஊத்துறாங்க, கடிச்சவனு கேக்குது.
தண்ணி ஊற்றி ஊற்று. ஆ ஆ அது கேட்டு பத்து கூட ஊத்து.
ஆ அதுக்கு என்ன, என்ன கடிச்சவங்கிறது உனக்கு சந்தோஷமா இருக்கா?
என்ன கேட்பாங்க, இதுக்கு என்ன கதையா?
ஓ
ஓ
சரி, நீயே ஊத்த, நீயே தெளிச்சு விடு வித்துடுற.
அதானே பின்ன. இருப்பா நானே ஊத்துறேன் போ.
விட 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 பேசாத.
வணக்கம், வெளியூர்ல இருந்து வந்துட்டேன், நாடகம் பாக்குறேன்.
அங்கிருந்து செஞ்சு
பண்ண அம்மா உனக்காக தான் வருந்துறேன், உனக்காக தான் கெஞ்சுறேன்.
என்னப்பா எப்படி
ஐவாத ஏய் பன்னெண்டு வருஷம் பிள்ளைங்க சாமி பெத்த பிள்ளை மாதிரி இருக்கு, உன்னை வருந்தி கேட்கறேன்.
பாக்கி.
இன்னைக்கு ஒரு நாள் ஒரு மீறி மிதிச்சு விட்டு போப்பா. முடியாதுப்பா.
மத்தியில போட்ட சாலை எனக்கு வாரி தீக்க பிள்ளை இல்ல. எனக்கு மத்தியில போட்ட சாலை மணிகண்டா எனக்கு வாரி தீக்க பிள்ளை இல்ல. எனக்கு கொல்லி வைக்க பிள்ளை இல்ல. யாரும் இல்ல. எனக்கு கொல்லி வைக்க பிள்ளை இல்ல. எனக்கு முடவ வைக்க யாரும் இல்ல. மந்திரியாரே, இந்த உலகத்திலே ஒரு வீடு நிறைய வீட்டில பிள்ளை செல்வம் வேண்டுமா?
ஏம்மா? ஆமா.
என்ன கூப்பிட்டா செடி ஏஞ்சிக்கிச்சா?
உண்மைதாப்பா.
ஓ ஆமா.
நம்ம எல்லாம் கூலிக்கு வந்துருக்குறோம்.
ஏன்னு சொன்னா ஒரு வீடு இருந்தா அந்த வீட்டுல என்ன இருந்தாலும் அழகா இருக்கும்.
என் வீட்டுல இருட்டா இருந்தா எனக்கு அயவா இருக்கும்.
ஏன் அப்படி இருட்டு?
இருட்டுல இருந்தா தான் நல்லது கெட்டது நடக்கும் இல்லப்பா. உன்னாடி சும்மா இருக்க சொல்றியா?
அட படுபாவி, ஒரு வீடு இருந்தா அந்த வீட்டுல பிள்ளை இருக்க வேண்டுமா?
எத்தனை வருஷம் பிள்ளை இல்ல?
பன்னெண்டு பன்னெண்டு வருஷம்.
சத்தமா சொல்லு, சத்தமா சொல்லு.
பன்னெண்டு வருஷமா பிள்ளை இல்லப்பா.
அந்த ஓகட்ட பையன் எங்க போனா?
வீட்டுலதான் இருந்தாரு.
ஓடுறதுக்கிட்ட என்ன பண்ண உனக்கு பிள்ளைகள? என் உடம்பு அப்படியே சர்ச்சன்னு ஆடுத்து
ஏன்
பிள்ளை இல்லாததுக்கு அவர் இல்லாததுக்கு என்ன பக்கம் அவர் இருந்தாரு.
தப்பு தப்பு பண்ணிடுச்சு.
ஏன் வெளிநாடு போயிட்டாரம்மா? ஏன் என்ன காரணம்?
பாலா, வெளிநாட்டுல இருந்து நீ தாண்டா வந்த.
ஓ ஏம்மா, நான் உன் பக்கமா? நான் உன் பக்கம் என்னைக்குமே. நான் உன் கட்சி.
உன் பக்கம் பொம்னாட்டி காலில் இந்த கம்யூனிட்டி பேல நான் தான் சொம்பு போடுறேன்.
என்னங்க சொம்பு?
ஒரு வருஷம் பார்க்கலாம், ஒரு ரெண்டு வருஷம் பார்க்கலாம்,
சரி
பார்க்கலாம்
பார்க்கலாம்.
ஒரு மூணு வருஷம் பார்க்கலாம், அட தாலி கட்டின தோசை ஒரு நாலு வருஷம் பார்க்கலாம்.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
அந்த கம்யூனிட்டி புள்ள ஊர்ல ஒரு கிழவன் கூடமா கிடைக்கல.
சீ ஏய் ஏண்டா
ஏம்மா நீ ஏம்மா கவலைப்படுற?
நானா என் பொண்டாட்டி சொல்லிவிட்டான்,
எப்படி?
என்னன்னு?
எட்டு எட்டே நான் பொட்டி எடுத்துட்டு ஆட்டாட உனக்கு பணம் சம்பாதிக்க போறான்.
ஆமா.
ஊரு கூட நான் சம்பாதிச்சு வருஷம் ஒரு வருஷம்
ஆ
ஏய் இங்க வாடா இங்க.
ஒரு ஒரு வருஷம் பன்னெண்டு மாசம், ஆறு மாசம் ஊட்டம், ஆறு மாசம் ஆட்டம்.
ஒரு வருஷம். ஆ ஆமா. ஆட்டம்
ஆறு மாசத்துக்குள்ள நான் ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் சம்பாதிப்பேன்.
சம்பாதிப்பேன்.
அந்த பணத்தை செலவு செய்ய விளையாட போய் நீ வீட்டுல புள்ள சம்பாரிச்சு வைன்ட்டான்.
எப்படி?
அதை எப்படி போய் சம்பாதிப்பேன்?
இலே ஐயோ, அதுக்கு பேரே வேறடா.
என்ன தாத்தா சிரிக்கிறா? என்ன சிரிக்கிறா? கதையை சொன்னா உனக்கு சிரிச்ச போய் பாருக்கா.
ஏய்
என் பொண்டாட்டி நான் சொல்லிட்டு வந்தா மூச்சா பார்க்க போறோம்.
கிடையாது. சட்டாள பிரமதேவன் எழுதியது எனக்கு பிள்ளையே கிடையாது.
வா, சுத்தமா இல்லையா?
இல்லப்பா.
இல்லையா?
சுத்தமாண்ணா இல்லடா.
ரவை கூட ஒண்ணு கூட இல்லையா?
இல்ல.
உம்மனு கூட இல்லையா?
சி மெதுவா இட்டுட்டு போடாப்பா. எங்கடா
கொஞ்சோண்டு குடி, உடம்புக்கு தெம்பு குடி. குடி சாமி, குடி. இல்ல தாத்தா தாத்தா தான் குடிச்சா போதுமா? நல்லா நல்லா இருக்கிறியா? உடம்பு தெம்பா இருக்கா? நீ ஒரு நாளைக்கு ஒரு ஓட்டு ஓட்டா.
ஒரு வார்த்தை சொல்றேன்.
நீ ஏமா கவலைப்படுற? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தீங்கன்னா உனக்கு நான் கொடுத்துட்டு போனேன்.
சொல்லிருந்தா அப்பா உன் தேவடியாளா பையா, நான் தேவடியாளா?
அட அப்படி இல்லம்மா, யோசனை யோசனை சொல்லியிருப்பேன்னு சொன்னேன்.
நீ அப்படியே சொன்ன.
நீ ஏமா கவலைப்படுற?
சொல்லியிருந்தா உனக்கு நான் கொடுத்துருப்பேன்னு சொன்ன.
அட யோசனை சொல்லியிருப்பேம்மா. நீ மனசு சஞ்சலத்தோட அழுவுறத பார்த்தா எனக்கு ரொம்ப அப்படி தலை தலைன்னு என் உடம்பெல்லாம் ஆடுது.
நீ எங்கேயும் போவானா, சின்ன செலவாக்கால போகும்.
சின்ன சேலமா
நல்ல டாக்டர், சூப்பர் டாக்டர்.
குழந்தை உடனே இருக்க மகன்,
அப்படியே அவன் போட்ட உடனே இருக்க முடியும்.
என் புருஷன் மூஞ்சி மாதிரியே வரணுமே.
அது மட்டும் முடியாது, அது மட்டும் ஆகாது. அது எந்த மருந்தோ அங்க வா.
அப்புறம் எப்படி?
சின்ன சேலத்துல இருந்து இப்படி திம்மாவரம் போற ரோட்ல இருந்து இந்த இப்படி இப்படி வளையம் போட்டு வச்சிருப்பான்.
சரி,
ஹாஸ்பிட்டலு
இப்படி வளையம் போட்டு நீட்டா கம்பி கட்டி விட்டுருப்பான்.
வளையம் போட்டு கட்டிருப்பாங்க.
நீ போய் குனிஞ்ச கடை அப்படி நில்லு.
ஆமா
பத்து
பின்னாடி ஒரு
பத்து மணிக்கு டாக்டர் வருவான்.
வருவாரு.
கையில ஒரே மாட்டிட்டு விடுவான் பாரு, மாட்டிட்டு ஊசி ஊசியை உள்ள விட்டு வெளியே வரக்குள்ள அப்படியே நின்னுக்கும்.
சரி, குழந்தை எப்படி அவர் மூஞ்சி மாதிரியே இருக்குமா இல்லையா புருஷன் மூஞ்சி மாதிரி இருக்கும்?
டாக்டர் மூஞ்சி மாரி இருக்காது, உன் புருஷன் மூஞ்சி மாரி இருக்காது. அது எந்த மாட்டு ஊசியோ மாட்டு ஊசி மாரி இருக்கும்.
பேசுமா?
ஆ
எப்படி பேசும்?
எப்படி எப்படி பிள்ளை பேசும்?
உன் புள்ள பொறுத்தன பேச்சு ஆயவா பேசும்.
எப்படி?
நான்
ஏன்னா மாறுறாது.
அவர் மாட்டு ஊசி போட்டு தான் புள்ள பேக்கணுங்கிறான். என்ன?
எனக்கு நல்ல மழை வெள்ளையாரா,
டேய்
எனக்கு நல்ல மழை வெள்ளையாரா, எனக்கு சருதாதா என்ன செய்வது? ஏ சருதாதா என்ன செய்வ? அந்த சண்டார பிரமதேவ அந்த சரிமாதா செய்தாரா அந்த பொன்னார பிரமதேவ என் தம்பி
யாக்கோ
அக்கா வந்து காத்திய மாத்திர நாய்
என்னடா அக்கா என்னடா தலை தெரிய பாக்குறேன்.
யாக்கோ
எப்பா, குழந்தை பிறப்பதும் இருப்பதும் இல்லாததும்
என்ன வந்துடுறதா? நீ ராஜு வந்து அஞ்சு கிட்ட என்ன பண்றேன் பாருங்க.
முன்னோர்கள் பாபம் கிடையாதுப்பா. எவர் ஒரு பாபம் செய்து வரோ புண்ணியம் செய்திருந்தாலும் சரியே.
அழுதாமா புள்ள அழுத கோயிலுக்குள்ள போட்டு மாட்டுமா? போமா போ சாமி, காலை எடுத்து பாத்துக்கலாம் போ.
ஏன் சொல்ல வந்தனா, ஒரு மனிதன் நோய் நொடி இல்லாமல்
ஏய்
ஆமா
நீடோழி காலம் வாழ வேண்டும் என்றால் ஆரோக்கியமா இருந்தாதான் நீடோழி காலம் வாழலாம்.
என்ன வாழ முடியும்.
புள்ளைய பார்த்தா ஓட்டு தொங்குறா. இந்த கேள்வி தந்து நெஞ்சு மேல போட்டுக்கிட்டு வாங்க. யாருக்கிட்ட சொல்லுவாங்க கடவுளே.
ஏய், ஒரு மனிதன்டா, இது கேட்டியா?
ஆமா
ஒரு மனிதன் ஆரோக்கியமா இருக்க வேண்டும்னா சிவா, அவன் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா?
ஆ எப்படி?
ஓ நெஞ்சு மேல போட்டு போட்டுறாயா போட்டுற அஞ்சு மணிக்கு மேல பால் கிலோ போட்டு போடு. நான் யாரும் வந்து கேட்கறேன்.
அப்படி ஏதோ காரணமாகத்தானே பதினஞ்சு சொல்லக்கூடிய அந்த அழைத்திருக்கார்களா? நான் வந்திருப்பதாக ஒரே ஒரு வார்த்தை.
சரி
தம்பி, என் மனைவி வந்துட்டாளா?
வந்துட்டாங்க.
உள்ள விடு போ.
என்ன என்ன என்ன?
உள்ள விடுறா. என் மனைவி வந்தா நீ உள்ள விடு. என்ன
அது பழைய பாண்டு நம்மளுக்கு வேணாம்.
என்ன அங்க வாங்க வாடாங்க
ஆனா புது பாண்டுல தான் எழுதுவோம். பழைய அப்பா அப்பா
வாடாங்க.
அல்லது சாமி
என்ன மாலவலி அம்மா.
வந்தாதா. நாதா வந்தாதா.